அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த we five landmark வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராசிபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட எல்லைக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் லிமிட்டில் அந்த வீட்டுமனை பிரிவு மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி, கேட்டு, செக்யூரிட்டி, அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகல தார் சாலை கொடுத்துருக்கோம். டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம மார்க்கெட் வேல்யூவிலிருந்து உங்களுக்கு பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி காலகட்டத்தில் வீட்டு மனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹைவேஸ் டச்லேயோ சிட்டி லிமிட்லேயோ இருக்குது அப்படின்னா குறைஞ்சது நாலாயிரம் ரூபாய்க்கு கீழே சதுரடி விலையே கிடையாதுங்க. நம்ம வீட்டு மனைக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா கூட மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரரூவா விலை போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம வந்து மிக மிக குறைந்த விலையில் அவங்கள விட கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். உலகத்தரம் வாய்ந்த வசதிகளோடு கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவில் நீங்கள் ஒரு வீட்டு மனையை உங்களுக்காக வாங்கினீங்க அப்படின்னா உங்களோட எதிர்காலமும் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா சிறப்பாக அமையுங்க. நீங்கள் நகையில் முதலீடு பண்ணுறத விட நிலத்தில் முதலீடு பண்ணால் தான் உங்களோட லாபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறுகிய காலகட்டத்திலே ஒரு கணிசமான லாபத்தை நீங்கள் பார்க்கலாங்க. என்ன ஒரு காரணம்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்திருந்தால் அது இன்றைக்கி ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. அதே நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபாய்க்கு லேண்டு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது இன்றைக்கி பத்து லட்ச ரூபாய்க்கு போகும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை வீடு கட்டி குடியேற அப்படின்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா சிட்டிக்கு அருகாமையில், சிட்டி லிமிட்டில் சுற்றி குடியிருப்புகளுக்கு அருகாமையில் அந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடத்துல வீடு கட்டி வசிக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான இடங்க. அதனால் உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வீட்டு மனை வாங்கினா கமிஷனே கிடையாது.